சுந்தரவேத சிவாகம பாடசாலையின் முதல்வர் சிவஸ்ரீ செல்வம் பட்டரையா அவர்கள் இந்த யாகசாலைக்கு இந்த காலத்துக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கிறார் அவருக்கு இந்த சுவாமி மூலியமாக எல்லோருக்கும் மந்திர ஆசீர்வாதமானது நடைபெறுகிறது எல்லோரும் இன்புற்று தொடர்ந்து மகா தீபாராதனை நாளை காலை சரியாக எட்டு மணி அளவில் விநாயகர் வழிபாட்டோடு துவங்கி நான்கால் நன்காலையாக மேல் மிக துவங்கும் என்பதனையும் தெரிவித்து கொண்டு ஆசீர்வாதம் ోత్తమా అచలాండిబ్రహ్మాండ మహద్రో నమ ఆదిపూజ్యాయ దేవాయ దంతమోదకారిణే వల్లభా ప్రాణకాండా మంగళం సశివ సమారంభా శ్రీకంఠాధ్యమా అస్మదాచార్య పర్యంతా వందే గురు పరంపరా ప్రజాధనా సజ్జనా ప్రతిన విద్యాచరం కవిముఖై

ీర్వోక్తమాగుణం అను ಶ್ರೀಮತ್ ಉಗಾರಾಗ ಜಾಶ್ಯಾಪ್ತ ಮಿತ್ರಸ್ಯ ಪಾಶಾಂಕುಶೌದೀಪ್ತ ಹಸ್ತಾರವಿಂದಸ್ಯ ವಿಜ್ಞಾತ್ರಿ ವಿಚ್ಛೇದ ನಂಬೋಲಿ ರೂಪಾಗಿದಸ್ಯ ಆಗಮೋರ್ಬೀತ ಶಾಕಾಶಿಕಾಕ್ರ ಪ್ರಭಾನಾಚ್ಛವಾದಸ್ಯ ಗಂಡೋತ್ಕಣದಾನವಾರಿ ಪ್ರಭಾಗೋಪಿ ಮಾಲಾ ಜಲಚ್ಚಂತದಿ ಕಾಲಿ ಭೋಲೋಗಲಾಕ್ಯ ಶಬ್ದಾದ ಮಾನಾಪ್ಯ ಭೂತಾಂತ ವೇದಾಂತ ವಕ್ರಸ್ಯ ಸಂ ನಾಳಿಗೇರ ಪ್ರಿಗಸ್ಯ ಪೂರ್ವಾಗಣೋತ್ತುಂಗ ಸಂತುಷ್ಯಮಾನಾಂತರಂಗಸ್ಯ ஸ்ரீ மகாதிரியின் பிரசாதம் பின்பு தான் சம்பவம் போதும் போதும் பிரதமரின் பிரதமரின் ൂരിഹാസ ீ மந்திரீடேஸ்வரீம்பி மங்களாம்பி பரதேவா கைலாதூஷண रा शन्य ह्ता आगमी प्रतिवात्य नििकने नि बनस आनं टनाभद्य बदिि धना भद्य श्री मदश्वरी अंतिका झमेत है श्री आजेश्वरस्य अनु जमाने ढनात्तने ह बदाने महाकुंबाठे है विधि नगान है विधितिवास है नका जाकासावा भूजा समझ जा मावाගजी भूजा लका से मस्रो भी है हि्य े ब म पका குంటला आගේ ज ब है सरा बण करना भक छिका णव विद दनुलता प्रकाश है साण महाजा जी ब द प प है महापूर्ण कोती महाने वेज 16 म लीबारा प्रकमान सर्द प्रका. సుప్రీత్రసన్నో భూతమ్యా మహాంత అనగృన్ అనుడ్డీయమాన అట్టవందన మహాంభాటే ధనకర్తర్త ఉభయకర్త మూల్యకర్త శరీరోపకారీణీనా సర్వే உதா கணித உச்சேன் மனோவாண வாங்கலிகா ృకండుజం ఆయుష్యం ఆరోగ్యం అది సౌహర్యేరైశ్వర్యంఠ ప్రసాదాది సామ్రాజ్యాఖ్యా వాక్య ప్రదా సకల భోగ్యప్రదా సంతో కళాని సో అర్మ ఉత్తరస్వామిన முமையூர் பாவனின் திருகளினாலே கும்பகோண நகரமே விழாக்கோளம் கொண்டு இருக்கக்கூடிய இந்த நல்ல வேலையிலே யாகசால சாய் அஞ்சு மணிக்கு மேலே ஆரம்பிச்சாச்சு ஆனா பக்தர்கள்லாம் இது விடிய விடிய நடந்தா கூட எல்லாரும் இங்கிருந்து போகக்கூடிய எண்ணத்திலே இல்லை இப்ப அண்ணா சொன்ன மாதிரி மங்களேஸ்வரிய பார்த்தாச்சுன்னா தவிட்டாத தேர்னு சொன்ன மாதிரி தான் அதனாலதான் அப்படி சொல்ற பாயி முன்னாலே அம்மா முன்னாலே எல்லாரும் பக்தர்கள்லாம் கால் கெடுக்க நின்றுட்டே இருக்காரு நான் கால் கால்வழி தெரியல ஏன்னா சுவாமியை பார்த்துட்டே இருக்கிறதுனால இந்த இன்பத்தை பெரிய இன்பம் வேற எதுவுமே இல்லைங்கிறதுனால அதெல்லாம் தெரியல இருந்தாலும் பக்தர்கள்லாம் இருக்கும் பொழுது எல்லாரும் பல நேரங்களில் பல செய்திகளை கேட்டுக்கலாம் ஆனால் பல செய்திகள் கேட்டிருந்தா கூட சில நேரங்களில் சில செய்திகளை நாம அந்த நேரத்தில் ஞாபகப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா அதுவே ஒரு பெரிய உற்சாகமாகவும் இருக்கும் அது பயனுள்ளதாகவும் இருக்கும் இந்த செய்திகள் பலவேர்த்த சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் சொன்னாலே கும்பம்ங்கிற கும்பம் இல்லாம கும்பகோணம் வராது அப்படிப்பட்ட நகரத்துல ஆதி கும்பேஸ்வர கும்பாபிஷேகம் மகாமக எல்லாருடைய நினைவிலும் வரக்கூடிய ஒரு அற்புதமான இந்த கும்பகோணம் ஆனா சிவாகம்கள் ஒரு வாக்கியம் உண்டு என்னன்னு கேட்டா பரம் சாம்பதி தீட்சாக்கம் உற்சவம் பாவநாசனம் சர்வ கல்யாணம் உற்சவம் ஞான சம்பவம் சிவாகமத்தில் ஒரு வாக்கியம் என்ன அப்படின்னு சொன்ன ஆலயத்துல திருவிழாக்கள் நடந்தது அப்படின்னு சொன்னா அவசியம் போய் நாம தரிசனம் பண்ணணும் அதே போன்று திருவிழா முக்கியமான ஒரு விஷயம் அவசியம் போய் தரிசனம் தீர்த்த தன்னைக்கு சிவாச்சாரியர் அஸ்திர தேவரோட ஸ்நானம் பண்ணி எந்திரிக்கும் போது யாரெல்லாம் பாக்குறாளோ அவளுங்கலாம் தீட்சை இல்லாதவாளா இருந்தா கூட அவளுக்கெல்லாம் தீட்சை கிடைக்கிறதுன்னு ஆகம சொல்றது சாம்பவிய தீட்சைங்கிற தீட்சை அப்படிப்பட்ட அந்த மகா மகம் இந்த பார்த்தோம்னா எல்லா சுவாமி எங்க வருகையில இருந்து அற்புதமா தீர்த்த நடக்கும் அப்படின்னா இந்த ஊர்ல உள்ளவாதான் எவ்வளவு புண்ணியம் பண்ணவா இந்த புண்ணியத்துக்கு ஈடா எந்த புண்ணியமும் கிடையாது அப்படிப்பட்ட கஷேத்திரத்துல இருக்கிறதுனால இந்த கும்பாபிடியத்துல கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு திருக்கோவில் நம்ம ஸ்தல சிவாச்சாரியார்கள் நிர்வாகம் அதே போன்று சர்வசாதர சிவாச்சாரியார் மந்திர வீடேஸ்வரியிலிருந்து சன்னியான பேசும்போது சொன்னார் எல்லாராலையும் சுவாமிய பார்க்கக்கூடிய ஒரு பெரிய பிராப்தமும் ஒரு பாக்கியமும் நமக்கு எல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னா இந்த பிறவியில இந்த பயனுக்கு ஈடாக வேற எந்த பயனும் இல்லை அப்படிங்கறத மட்டும் ஞாபகப்படுத்திட்டு வாய்ப்புக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரொம்ப நன்றி ரொம்ப சந்தோஷம் ङ्गर श्रीमन्त्रपुर्यां स्थितम् वृक्षामूर्ति गुरु मन प्रियकरम् कारुण्य सम्पूरितम् छात्र प्रीतिकरम् मम प्रिय गुरुम् माधुर्य वाभूषणम् शिष्यै पूजित पाठ पङ्गज कल्यानसुन्दरम् वन्दे मोक्षसाम् प्रार्थतादितम् अरविन्दाभ्याम् नमः